கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் அகலுமாம், கணபதி என்றிட கவலை தீருமே. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் அந்த கோடான கோடி நமஸ்காரங்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சகல யோகங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் சகல செல்வங்களும் பெற்று சிறந்த உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம். உங்கள் வாழ்க்கை என்பது பெருங்கடலில் பயணிப்பது போன்று. அப்படி பயணிக்கும் பொழுது புயல், மழை, வெள்ளம் போன்ற பாதிப்புகள் ஏற்படத்தான் செய்யும். அதை நீங்கள் எதிர்கொண்டு வெற்றி பெறுவதும் தோல்வி பெறுவதும் கிரகங்களால் மட்டுமே. உங்கள் வெற்றி தோல்விகளை நிர்ணயிப்பது கிரகங்கள் மட்டுமே என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆக உங்கள் வெற்றி தோல்விகளை சரியாக கணித்து சொல்வதில் ஜோதிடர்கள் சரியாக கணிக்க வேண்டும். இதுதான் இந்த நிகழ்ச்சி நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லுகின்ற ஒரு விஷயம். ஆக இப்ப இந்த வார பலன்கள் ஆவணி 2 முதல் ஆவணி 8 வரை இது வார பலன்கள். அதே நேரம் 18/8/2025 முதல் 24/8/2025 வரை ஏற்படுகின்ற இந்த வார பலன்களை, உங்களுடைய வெற்றி தோல்விகளை, உங்களுடைய பிரச்சனைகளை, குடும்ப பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், குடும்பத்தில் என்ன சந்தோஷம் ஏற்பட போகிறது, என்னென்ன நடக்க போகுது, உங்க தொழில் என்ன முன்னேற்றம் ஏற்பட போகுது, என்னென்ன கடன்கள் நிவர்த்தியாக போகுது, திருமணம் நடக்க போகுதா, புத்திர பாக்கியம் கிடைக்க போகுதா, சொத்து சுகங்கள் வாங்க போறீங்களா, உங்க அண்ணன் பிரச்சனைகள் எல்லாம் தீருமா, உங்க பிள்ளைகளுக்கு நல்லபடியா கல்யாணம் முடியுமா, வீடு கட்ட முடியுமா, வீடு வாங்க முடியுமா, சொந்தமா தொழில் தொடங்கலாமா, ஒரு முக்கியமான பெரிய தொழில் தொடங்குறதுக்கு இந்த ஆவணியில தொடங்கலாம்னு ஆசைப்பட்டிருக்கேன், அது நடக்குமா, ஒரு முக்கியமான காரியம் பொருளாதாரத்தை எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையிலிருந்து ஆவணியில சரியாகுமா, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இந்த வார பலன்களை ஏற்கனவே நடந்த பிரச்சனைகள் என்ன, இனி நடக்க போறது என்ன, இப்போ நடக்கிறது என்ன, இனி நடக்க போறது என்ன, எல்லாத்தையும் தெளிவாக பார்க்கலாம். ஆனால் இது ஒரு பொது பலன், பொதுவான பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்காரு இல்லையா, அது உங்களுக்குன்னு ஒரு தசாபுத்தி ஓடும். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க தெளிவாக. உலகத்தில் இப்படி ஓரளவுக்கு எங்கேயுமே நான் கேட்டதுல எல்லாருக்கும் பெருமையை 10-100 பேருக்கு நீங்கள் பெருமையாக சொல்லணும். நல்லா சொன்னார் போ அப்படின்ற வேதனை மட்டும் வந்துடக்கூடாது. கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, சரிங்களா? இப்போ எல்லா ராசிகளுக்கும் இந்த வார பலன்களை சிறப்பாக பார்க்கலாம். வார பலன்கள் மீன ராசி நேயர்களே, உங்களுக்கான சிறப்பு மிகுந்த அற்புதமான ஒரு சிறந்த யோகத்தை வழங்கக்கூடிய ஆவணி 2 முதல், ஆவணி மாதம் என்றாலே அதிர்ஷ்டமான மாதம். அப்படி ஆவணி 2 முதல் ஆவணி 8 வரை சூரியன் ஆட்சி பெறுகின்ற ஒரு அற்புதமான யோகத்தை வழங்கக்கூடிய ஒரு சிறந்த வார பலன்களாக, அதுவும் 18 ஆங்கிலத்துக்கு 18/8/2025 முதல் 24/8/2025 வரை இருக்கக்கூடிய வார பலன்கள், தெய்வங்கள் வரமாக தருகின்ற வார பலன்கள். ஏனென்றால் காலப்புருஷ தத்துவப்படி அந்த காலப்புருஷனுக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உலகத்திற்கே அற்புத யோகங்களை, உலகத்தில் அத்தனை மக்களுக்கும் அற்புதமான யோகங்களை வழங்கக்கூடிய சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பெறுகின்றது உங்களுக்கு ஒரு தொழில் ஸ்தானமாகும். 6ஆம் இடம் வெற்றி ஸ்தானம், தொழில் ஸ்தானம், உடல் ஆரோக்கியம், தன்னம்பிக்கை, தைரியம், ஒரு வீரியம், ஒரு மெடுக்கோடு தைரியத்தோடு துணிவோடு எந்த காரியம் வெற்றி பெறுகின்ற நல்ல பதவி பெறுகின்ற யோகம், நல்ல தொழில் யோகம் நிச்சயமாக ஏற்படும் மீனராசிக்கு. அதுல எந்தவித சந்தேகமே இல்லை. அந்த சூரியனாகப்பட்டவன் அம்சத்தில் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருப்பார். மகம், அதாவது மகம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். தன யோகம், செல்வ யோகம், பதவி யோகத்தை நிச்சயமாக கொட்டி கொடுக்கும். அந்த மகம் நட்சத்திரத்தில் தான் சிம்மத்தில் சூரியன் உட்கார்ந்திருக்கார். அந்த மகத்துல இருக்கும் பொழுது அம்சத்தில் வந்து மீனத்துக்கு 2ஆம் இடத்துக்கு வந்துடும். அப்ப இது ஒரு வர்க்கோ அற்புதமான யோகம். ராசியில ஆட்சி, அம்சத்துல உச்சம். எப்படி இருக்கு மீனராசிக்கு? ரொம்ப சூப்பரா இருக்கும், ரொம்ப பிரமாதமா இருக்கும், ரொம்ப பிரமாதம். சிறந்த பதவி யோகம், தொழில் யோகம், வருமான யோகம், பேர் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பிரகாசமான எதிர்காலத்தில் அத்தனை யோகங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த வாரமாக அமையப் போகிறது. ஏன்னா மகம் நட்சத்திரத்தில் இந்த வாரம் இருப்பார். மகம் நட்சத்திர சூரியன் இருக்கும், அதை விட ஒரு அதிர்ஷ்டமான காலம் எப்பயுமே இருக்காது. அது இந்த வாரம் மட்டும்தான் இருக்கும். நினைச்சதை சாதிக்கலாம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக மீனராசிக்கு அப்படிப்பட்ட யோகம். மீனராசிக்கு வழக்கம் போல் 4ஆம் இடத்துல வந்து சுகஸ்தானம், கல்விஸ்தானம், பதவிஸ்தானம், உயர்வு ஸ்தானத்தில் குரு சுக்கிரனோட சேர்ந்திருக்கக்கூடிய காலங்கள். இரண்டு செல்வ களஞ்சியங்கள், செல்வ தூண்கள். மீனராசிக்கு 4ஆம் இடத்தில் குரு சுக்கிரன் இருக்கக்கூடிய வீடு, வாகனம், கல்வி யோகம், தன யோகம், பொருளாதார முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் 4ஆம் இடம் கேந்திரஸ்தானம். அதே நேரத்தில் பிள்ளைகள் எப்பொழுதும் ஒரு பிரச்சனை, கணவன் மனைவிகள் ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. அதை மறுக்க முடியாத விஷயங்கள். ஏன்னா அடுத்ததாக இந்த எப்பொழுதுமே மீனராசிக்கு சுக்கிரன் யோகக்காரன் அல்ல. செல்வங்களை வாரி வழங்கக்கூடியவன் ஒரு கிரக அமைப்புகள் இருக்கு. கலஸ்திரம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் பாதிப்புகள் இருக்கு. அப்ப இந்த சுக்கிரன் ஆவணி 5ஆம் தேதி எங்க வர்றாரு? 5ஆம் இடத்துக்கு வர்றாரு. புதன் 4ஆம் அதிபதியோடு சேர்ந்து 5ஆம் இடத்துக்கு வர்றார். ஆக உயர்கல்வி, உயர் பதவி, ஒரு இடமாற்றம், ஒரு கம்யூனிகேஷன் தொழில் பார்க்குறவங்க, ஒரு கலை தொழில் பார்க்குறவங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு இடமாற்றம், முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். கல்வி, சிறந்த கல்வி யோகம். புதன் ஒரு கல்விக்கு அதிபதி. அதே நேரத்தில் அதாவது புத்திரஸ்தானத்தில், உயர்கல்வி ஸ்தானத்தில் சிலருக்கு வந்து பூரிய சொத்து யோகங்கள் ஏற்படும். பூரிய சொத்து பாகப்பிரிவினை, சிலருக்கு பூரிய சொத்து பாகப்பிரிவினை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். பாகப்பிரிவினை, சகோதரர்கள் பிரிந்த சகோதரர்கள் ஒன்று சேருவது, பாகப்பிரிவினை செய்வது என்று சொல்லு. அடுத்து சூரியன் வந்து 6ஆம் இடம், கேதுவோட சேர்ந்து 6ஆம் இடத்தில் வெற்றி ஸ்தானம், பதவி உயர்வு ஸ்தானம், அரசாங்க உத்தியோகம் பெறக்கூடிய ஸ்தானம், புதிய தொழில்கள் உருவாக்கக்கூடிய ஸ்தானம், சொந்த தொழில் யோகம் என்ற அனைத்து யோகங்களும், பிள்ளைகளுடைய திருமண யோகங்கள், புத்திர யோகங்கள், பதவி யோகங்கள் என்று பெறக்கூடிய இடத்தில் சூரியன் கேதுவோடு ஞானகாருடன் சேர்ந்து தெய்வ பலத்துடன் 6ஆம் இடத்தில் பல வெற்றிகளை உருவாக்கக்கூடிய இடத்தில் உலகத்திற்கே பிரகாசமான வாழ்க்கையை, உலகத்திற்கே பிரகாசமான ஒளிமயமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய உங்களுக்கு அற்புதமான யோகத்தை தரப்போகின்றார். சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கப் போகின்றார். அது இந்த வாரத்தில் அற்புதமான மகம் நட்சத்திரத்தில் சூரியன் இருக்கும் பொழுது மீன ராசிக்கு மிகப்பெரிய செல்வ யோகம், பதவி யோகம், பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அற்புதமான யோகம். புரிஞ்சுட்டீங்களா? மேலும் மீனராசி இரண்டாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருந்தால் சில பேருக்கு வெளிநாட்டு யோகம். இரண்டாம் அதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்தில் இருப்பது வெளிநாட்டு யோகம், நல்ல திருமண யோகம், பூமிகளால் நன்மைகள் என்று சொல்லக்கூடிய பூமிகாரகன் ஏழாம் இடத்தில் வலிமை பெற்று இருப்பது. அடுத்து கும்பத்தில், அதாவது சிம்மத்திலோ கும்பத்திலோ கிரகம் வலிமையாக இருந்தால் பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. ஆக மீனத்துக்கு 12ஆம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருப்பது பல செல்வங்களும் பலவிதமான யோகங்களும் கனவுகள் நனவாகக்கூடிய இடத்தில், சொத்துக்கள் சேரக்கூடிய இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிற ராகுவுடன் சேர்ந்து வெளிநாட்டு யோகம், பயணத்தால் நன்மைகள், உத்தியோகத்தில் உயர்வுகள், நினைத்த காரியங்களை வெற்றி பெறக்கூடிய இடத்தில் சனி ராகுடன் சேர்ந்து 12ஆம் இடத்தில் இருப்பது. மீனராசினர்களே, இது வந்து பொது பலன். உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்த பிரம்மன் எழுதியிருக்கிறாரு. உங்களுக்குன்னு ஒரு ஆசைகள் எண்ணங்கள் இருக்கும், இது நடக்குமா அப்படின்னு இருக்கும். அதை தெரிஞ்சுக்கணும்னு கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க, திருப்தியா தெளிவா உங்க வாழ்க்கை இதுதான் நடக்கும்னா பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம், ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அவரை பார்த்தங்க திருப்தியா இருக்கு, தெளிவா சொன்னார். இங்க சொல்ற பலன் ஒரு புறம், உங்களுக்குன்னு லட்சியங்கள், உங்களுக்குன்னு இது நடக்குமான்னு ஒரு கேள்விக்குறி இருக்கும். அதை தெரிஞ்சுக்கணும்னா உங்க சுய ஜாதகத்தை பிரம்மன் உங்களுக்கு எப்படி எழுதியிருக்காரு, இப்ப என்ன நடக்க போறது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஆக ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க, திருப்தியா தெரிஞ்சுக்குங்க. ஏன்டா அந்த ஆளை பார்த்தோம் அப்படின்னு வருத்தப்படக்கூடாது. 10-100 பேருக்கு நீங்க ரெக்கமெண்ட் பண்றதா இருக்கணும். அவரை பார்த்து அவர் சொன்னது அப்படியே நடக்கும்னு சொல்லக்கூடியதா இருக்கணும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலனா. நன்றி, வணக்கம்.